அவர்களின் குறளோவியம். சோழ வளநாட்டை அரிமா என்ற ஒரு பேரரசன் ஆண்டு கொண்டிருந்த காலம். அவன் அந்த ஆட்சிக்கு வந்த பிற்பாடுதான், மன்னனா வந்த பிற்பாடுதான் நிறைய நாடுகளை வந்து இவன் போர் புரிஞ்சு தன்னோட நாட்டோட சேர்த்துக்கிட்டான். அதனால இவனோட புகழ் வந்து உலகம் எங்கும் ரொம்ப ரொம்பவே வேகமா பரவுது. இவனோட பக்கத்து நாடு, இவனோட நண்பன் பருதிங்கிறவன் பக்கத்து நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறான். இவன் பருதியும் அரிமாவும் மிக ரொம்ப நண்பர்கள், அதாவது நெருக்கமான நண்பர்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அரிமாவுக்கு ஒரு செய்தி வருது. அதாவது இன்னொரு எதிரி நாட்டு அரசன் வந்து இவங்களுக்கு எந்த முன்னறிவிப்புமே இல்லாம தன்னோட நாட்டை நோக்கி அவன் படையெடுத்து வர்றான் அப்படிங்கிற செய்தி தான். இதை கேள்விப்பட்டுட்டு பருதிக்கு கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அரிமாவே எவ்வளவு பெரிய அரசன், இவனை எதிர்த்து ஒரு அரசன் வர்றதா அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல பருதி வந்து அரிமாவை தேடி வர்றான். அரிமா வந்து தன்னோட தனிப்பட்ட ஒரு அறையில உட்கார்ந்து ஆழ்ந்த சிந்தனையில இருக்கான். அப்ப இவன் வந்து அரிமாவுடைய அம்மாவை பாக்குறான். பார்த்துட்டு, அம்மா என்னம்மா அரிமா வந்து எல்லாம் நம்ம வந்து போருக்கு தயாராயிட்டானா, நம்மளும் வந்து இப்படி கேள்விப்பட்டோமே, அவனை அவன் நம்ம நாட்டு எல்லைய நெருங்குறதுக்கு முன்னாடி நம்ம அவனை போய் சந்திக்கணும், அவனை தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பருதி வந்து அரிமாவோட தாயார்ட்ட பேசுறான். அரிமாவோட அம்மா வந்து என்ன சொல்றாங்க, அவன் இந்த கிளம்பிடுவான்ப்பா, ஆனா ஏதோ ஒரு ரொம்ப சிந்திச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும்போது பருதி சொல்றேன், ஏன் இவன் இவ்வளவு தாமதப்படுத்துறான்னு தெரியல, இவன் அவசரப்படுறான். உடனே அம்மா சொல்றாங்க, இருக்கட்டும்பா, அவன் எதுனாலும் அவன் எவ்வளவு நாட்டை ஜெயிச்சவன், அவன் எதுனாலுமே யோசிக்கட்டுமேப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவன் சொல்றான், ஆமாம்மா அவன் எவ்வளவு பெரிய வீரன் என்கிட்டயேவா சொல்றீங்க, நானே ஒரு நாள் ஒரு போர்க்களத்துல அவனை பார்த்தனேம்மா. அதாவது ஒரு எதிரி நாட்டு யானைய வந்து தன்னோட கையில இருந்த வேலை வச்சு எரிஞ்சிட்டான், யானை விழுந்து இறந்துருச்சு. அப்புறம் இன்னொரு பகைவனை வந்து இவன் அழிக்கிறதுக்காக என்ன செஞ்சான் பார்த்தா கையில வேலை எதுவுமே இல்லை, அவன் மேல குத்திருந்த அந்த வேலை எடுத்துலமா அவன் அந்த பகையை வீரனை வந்து அவன் எரிஞ்சான். அப்படிப்பட்ட வீரனா இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ அம்மாவும் உடனே சொல்றா, நான் வந்து புறநானூறுலாம் படிச்சவதான்ப்பா, படிச்சுட்டு அந்த தாய்மாரெல்லாம் நினைச்சு பார்ப்பேன். அதுல ஒரு தாய் சொன்னான்ல ஒரு நாள், என் மகன் வந்து சாதாரண வீரன் இல்ல, புலி, அவன் தங்கி இருந்த குகை தான் இந்த வயறுனா, அது மாதிரிதான்ப்பா நான் அரிமாவை நினைக்கிறேன், அந்த எண்ணத்துக்கு ஏத்தாப்புலையும் நடக்கிறவன் தான் என் மகன் அப்படின்னா இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த பேசுறது அரிமா காதுல விழுந்துகிட்டே இருக்கு.
இறுதியில வந்து இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு என்னமோ ஒரு இதா இருக்குப்பா, அவன் வந்து எப்பவுமே வந்து திருக்குறளை எடுத்து படிப்பான், அதுவும் வந்து போருக்கு போறதுன்னா அந்த காலம் அறிதல்னு ஒரு அதிகாரம் இருக்கு, அதை எடுத்து எடுத்து ரொம்ப நிதானமா படிப்பான்ப்பா, அதை பத்தி தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அம்மா வந்து அவன் காதுல விழுற மாதிரி சொல்றாங்க ஒரு வார்த்தை. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு ஆட்டுக்கடா வந்து தன்னோட எதிரி, அந்த எதிரி ஆடை தாக்குறதுக்கு பின்னோக்கி அப்படியே போகும். எவ்வளவு அது பின்னோக்கி போகுதோ அந்த அளவுக்கு அது வலிமையா வந்து அந்த ஆட்டுக்கடா வந்து தாக்கி அந்த எதிரிய அழிச்சிரும். அந்த மாதிரி இப்ப இவன் எதிர்பார்க்காம வந்த இந்த போரை தவிர்க்கிறதுக்காகத்தான் உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் யோசிச்சான்னா கண்டிப்பா வெற்றி தான்ப்பா அடைவான், இதுதான் இருக்கும் அப்படின்னு. உடனே பரிதி, எனக்கு இப்ப எதுவுமே சமாதானம் ஆகலமா, நீங்க இப்ப கடைசியா சொன்னீங்கல்ல அதுதான் உண்மையா இருக்கும் அப்படின்னு இவன் வந்து சரி நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது அங்க இருந்து அப்படியே எந்திரிச்சு வாரான் இவன். இந்த அரசன், இந்த பேரரசன் இவன் அரிமா எந்திரிச்சு வரான். எந்திரிச்சு வந்து, வா பரிதி, அம்மா சொன்னது சரிதான், நான் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இவன் திடீர்னு நம்ம மேல தாக்குதல் நடத்துறதுனால நம்ம ரொம்ப திட்டமிட்டு அவனை வந்து வெல்லணும் அப்படின்னு சொல்லி அதுதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். எங்க அம்மா எவ்வளவு சரியா சொன்னாங்கன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேகமா கிளம்பி அந்த எதிரிய வெல்ல போய்கிட்டு இருக்காங்க. போருக்கு கிளம்பி போன அரிமாவோட காதுல காலமறிதல் அதிகாரத்துல உள்ள இந்த குறள் காதுல எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கற்கு பேருந் தகைத்து. நன்றி, வணக்கம்.